போதுமா?
எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டாவரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குற கிடேரி பார்த்திங்கன்னா நல்ல ஜெர்சி கிடேரிங்க. பல்லு பார்த்திங்கன்னா ஆறு பல்லுங்க. ஈன்னா ரெண்டா நீத்துங்க. இந்த கிடேரி எப்போ இருந்தாலும் இன்னொரு பத்து நாள் பாஞ்சு நாள் பிடிக்குங்க ஈன்றிருக்கு. நல்ல ஜாதிக்கூறான கிடேரிங்க. நல்ல பெருவெட்டு கிடேரி. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க. நல்ல மடிகாம்பு சுழு, நல்ல உடம்பு சுத்தமான கிடேரி, நல்ல கொம்புதலையான கிடேரிங்க. இந்த கெடேரி பிடிச்சதுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.